The Capital நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் நிரஞ்சன். தமிழ்நாடு அரசியல் தளத்துல திடீர் திருப்பமா முன்னாள் முதல்வரான ஓ பன்னீர்செல்வம் இப்போ முதல்வரா இருக்கக்கூடிய திமுக தலைவர் மு க ஸ்டாலினை 24 மணி நேரத்துல 3 தடவை சந்திச்சது அப்படின்றதுதான் பெரும் பேசு பொருளா மாறி இருக்கு. இது தமிழ்நாட்டுல எந்த அளவுக்கு அதிர்வலைகளை ஏற்படுத்தியிருக்கோ கிட்டத்தட்ட அதே அளவுக்கு டெல்லியிலையும் இதோடைய தாக்கத்தை என்னால இங்கிருந்து உணர முடியுது. காரணம், இந்த அத்தனை நிகழ்வுகளையுமே பாஜக டெல்லி தலைமை ரொம்ப கவலையோடனும் ரொம்ப கோபத்துடனும் பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. பாஜகவை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாடு அப்படின்றது அவங்களுக்கு எட்டாக்கனியாவே இருந்துகிட்டு இருக்கு. கடந்த 2014ஆம் ஆண்டு நாடாளுமன்ற தேர்தலில் இந்தியா முழுக்க மோடி அலை வீசுச்சு. ஆனா தமிழ்நாட்டுல மோடியா இந்த லேடியா அப்படின்ற ஒரே ஒரு வார்த்தையை காயின் பண்ணி ஜெயலலிதா அவர்கள் அத்தனையுமே தவிடுபடியாக்கி இருந்தாங்க. 2019ஆம் ஆண்டு பாஜகவுக்கு அவங்க இதுவரைக்கும் பெறாத வரலாற்று சிறப்புமிக்க இமாலய வெற்றி அப்படின்றது கிடைச்சிருந்தது. தமிழ்நாட்டில இருந்து முட்டை அதுதான் அவங்களுக்கு கிடைச்சிருந்தது. 2024 நாடாளுமன்ற தேர்தலில் மூணாவது முறையா ஆட்சியை உட்காரக்கூடிய வாய்ப்பு பிரதமர் நரேந்திர மோடிக்கு கிடைச்சது. அதை அவங்க கொண்டாடி தீர்த்தாங்க. ஆனாலும் ஒரு பெரும் குறை இருந்தது. காரணம், மீண்டும் தமிழ்நாட்டில இருந்து தமிழ்நாடு மக்கள் அவங்களுக்கு பூஜ்ஜியத்தை பரிசா கொடுத்திருந்தாங்க. அதுக்கப்புறமான சட்டப்பேரவை தேர்தல்கள்ல அதிக கவனம் செலுத்தி ஒண்ணு கூட மிஸ் ஆயிடக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்லி அடிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. மகாராஷ்டிரா, ஹரியானா, டெல்லின்னு இந்த பட்டியல் நீண்டுகிட்டே போகுது. இப்போ பீகார் மாநிலத்துக்கு ரொம்ப தெளிவான குறி வச்சிருக்கிறாங்க. அடுத்ததா அவங்களுடைய இலக்கு தமிழ்நாடு தான். தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் ஆட்சியை பிடிக்கணும் அப்படின்ற பேராசையெல்லாம் அவங்களுக்கு கிடையாது. ஒரு டீசென்டான டிஜிட்ல நம்பர் கிடைச்சா கூட போதும் அப்படின்றதுதான் அவங்களுடைய எண்ண ஓட்டமா இருக்கு. இது நான் டெல்லியில இருக்கிறேன் அப்படின்றதுனால என்னால இதை ஆணித்தரமா சொல்ல முடியும். ஏன்னா அந்த கட்சியுடைய பல மட்ட தலைவர்கள்ட்ட ஆஃப் ரெக்கார்ட் பேசும் பொழுது அவங்க வெளிப்படுத்தக்கூடிய உணர்வு அப்படின்றது தமிழ்நாட்டில இருந்து எங்களுக்கு ஒரு கணிசமான ஒரு டீசென்டான நம்பர் கிடைச்சாலே போதும் அப்படின்றதுதான் அவங்க சொல்லுவாங்க. ஆனா இந்த முறை கிடைக்குமா அப்படின்றதா சந்தேகத்துக்குரிய விஷயம். ஏன்னா நீண்ட நாள் பாஜகவை ரொம்ப ஆழமா தமிழ்நாட்டுல வேரூன்றணும் அப்படின்றதுக்காக தான், ஒரு இளம் ரத்தத்தை பாய்ச்சணும் அப்படின்றதுக்காக தான் கர்நாடகாவில காவல்துறை அதிகாரியா இருந்த அண்ணாமலையை தமிழ்நாட்டுக்கு இம்போர்ட் பண்ணி என்னென்னமோ செஞ்சு பார்த்தாங்க. அவரும் ஒரு அளவுக்கு கட்சியை வளர்க்கக்கூடிய வேலைகள்லாம் கூட தீவிரமா ஈடுபட்டிருந்தாலும் கூட்டணியை அவரால் தக்க வைக்க முடியல. கூட்டணி அப்படின்றது உடஞ்சுது. சட்டப்பேரவை தேர்தலில் கூட்டணி இல்லை அப்படின்னா கடந்த முறை பெற்ற 4 இடங்கள் கூட இந்த முறை கிடைக்காது. நாடாளுமன்றத்திலையும் பூஜ்ஜியம், சட்டமன்றத்திலையும் பூஜ்ஜியம் அப்படின்னா பாஜகவுக்கு அதை விட அவமானமான விஷயம் இருக்காது. அதனால அவங்க வளர்த்தெடுத்த அண்ணாமலை அவர்களையே கலட்டி விட்டிருந்தாங்க. பாஜக அதிமுக கூட்டணி அப்படின்றது மீண்டும் மலர்ந்திருந்துச்சு. ஆனா அதிமுக பாஜக கூட்டணி மீண்டும் சேரணும் அப்படின்னா அதிமுக தரப்புல இருந்து அதுக்காக வச்ச ஒரே ஒரு கோரிக்கை, எக்காரணத்தை கொண்டும் பன்னீர்செல்வம் அவர்களை மீண்டும் கட்சியில சேர்த்துக்கோங்கன்னு சொல்லவே சொல்லாதீங்க அப்படின்னு. இதனை ஏன் இவ்வளவு உறுதியா சொல்றேன்னா, அமித்ஷா எடப்பாடி பழனிசாமி சந்திப்பு டெல்லியில நடந்தப்போ அதை தொடர்ச்சியா நேர்ல இருந்து ரிப்போர்ட் பண்ண அப்படின்றதுனால என்னால இதை உறுதியா சொல்ல முடியும். டெல்லி பாஜக தலைமையும் ஓபிஎஸ் அவர்களை கூப்பிட்டு எலெக்ஷன் முடியட்டும், அது வரைக்கும் பொறுமையா இருங்க, மத்ததெல்லாம் சரி பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இருந்தாலும் ஓ பன்னீர்செல்வத்தை திருப்திப்படுத்தணும் அப்படின்றதுக்காக தான் தொடர்ச்சியா அந்த ரெட்டலை சம்பந்தமான விஷயத்தை உயிர்ப்புடனே வச்சுக்கிட்டு இருந்தாங்க. நீங்க சமீப காலமா பாத்தீங்கன்னா திடீர்னு எலெக்ஷன் கமிஷன் நாங்க இந்த வழக்கு விசாரணையை விரைவா பண்ண போறோம் அப்படி இப்படின்ற மாதிரியான ஸ்டண்ட் எல்லாம் அடிச்சுக்கிட்டு இருந்தாங்க. இது எல்லாத்துக்கும் காரணம் இதுதான் பின்னணியா இருந்துச்சு. இந்த சூழல்ல தான் பிரதமர் நரேந்திர மோடியுடைய தமிழ்நாடு வருகை அப்படின்றது கூட்டணியில ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமா பார்க்கப்பட்டது. ஏன்னா பிரதமர் நரேந்திர மோடி தமிழ்நாட்டுக்கு வராருன்னா ரிசீவ் பண்றது எடப்பாடி பழனிசாமியா இருப்பாரு, வழி அனுப்பி வைக்கிறது ஓ பன்னீர்செல்வமா இருப்பாரு. இது அவங்க தொடர்ச்சியா பண்ணிக்கிட்டே இருக்கக்கூடியதுதான். ஆனா இந்த முறை எப்படியாவது ஓபிஎஸ் மற்றும் மோடி சந்திப்பை நடத்திடக்கூடாது, அது நிகழ்ந்துடவே கூடாது அப்படின்றதுல எடப்பாடி பழனிசாமி தரப்பு ரொம்ப ரொம்ப தீவிரமா இருந்தாங்க. ஒண்ணு அவரை சந்திங்க, இல்லாட்டி என்ன சந்திங்க அப்படின்ற நிர்பந்தத்தை இபிஎஸ் அவர்கள் ஏற்படுத்தி இருக்கிறாரு. பிரதமர் மோடி தமிழ்நாட்டுக்கு வந்து அவரை இபிஎஸ் சந்திக்கல அப்படின்னா அது கூட்டணியில இன்னும் பெரும் பிரச்சனைகளை ஏற்படுத்திடும், சட்டமன்ற தேர்தலுக்காக பாஜக போட்டு வச்சிருந்த அத்தனை திட்டங்களும் தவிடுபடி ஆயிரும் அப்படின்றத உணர்ந்த மாநில தலைமை அவர்கிட்ட சரி நாங்க அதை செஞ்சிடறோம் அப்படின்னு அவர்கிட்ட சொல்லி ஓபிஎஸ் கிட்ட இந்த முறையும் சமாதானம் பேசுறாங்க. இதுல எடப்பாடி பழனிசாமி தரப்பு கையாண்ட மிக முக்கியமான யுக்தி அப்படின்றது 2 வருஷத்துக்கு முன்னாடியே சபரீஷனை ஐபிஎல் மேட்ச் அப்போ ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் பார்த்திருக்கிறாரு. பேக் எண்ட்ல திமுக கூட ஓபிஎஸ் அவர்கள் பேசிக்கிட்டே தான் இருந்திருக்கிறாரு. அவர் எப்ப வேணாலும் திமுக கூட போய் சேர்ந்துடலாம், அதனால அவருடைய சந்திப்பை நிகழாம பாத்துக்கோங்க அப்படின்ற மாதிரியான எச்சரிக்கையும் கொடுத்திருக்கிறாங்க. இதுலதான் பாஜகவுடைய மாநில தலைமை கொஞ்சம் யோசிச்சு பார்த்திருக்கிறாங்க. இந்த விஷயங்கள் அத்தனையுமே ஓபிஎஸ் அவர்கள்ட்ட சொல்லியிருக்கிறாங்க. கொஞ்சம் பொறுமையா இருங்க, எலெக்ஷன் முடியட்டும், இல்லாட்டி அடுத்தடுத்த சந்திப்புகளை டெல்லியில கூட வச்சு நம்ம பார்க்க வைக்கலாம் அப்படின்ற மாதிரியான விஷயங்கள்லாம் சொல்லியிருக்காங்க. ஓபிஎஸ் பொறுத்த வரைக்கும் மோடி அவரை சந்திக்கல அப்படின்றது அவருக்கு பிரச்சனை இல்லை. ஆனா எடப்பாடி பழனிசாமி சொல்லி இவங்க நம்மளை சந்திக்க விடாம தடுக்கிறாங்க அப்படின்றதுதான் அவருடைய கோபத்துக்கு காரணமா இருந்திருக்கு. நான் எதை பண்ணாம இருந்தனோ அதை நான் பண்றேன்னு சொல்லியிருக்கிறீங்க, அதை நான் பண்றேன் அப்படின்னு சொல்லி தான் அவர் இப்போ மு க ஸ்டாலின் அவர்களை சந்திச்சிருக்கிறாரு. அதுவும் 24 மணி நேரத்துல 3 முறை. ஆனா இதை பாஜக தலைமை நிச்சயமா எதிர்பார்க்கவே இல்லை. ஏன்னா திமுக கூட ஓ பன்னீர்செல்வம் போறாரு அப்படின்னா அது அதிமுக கூட்டணிக்கு கடுமையான பின்விளைவுகளை ஏற்படுத்தும் அப்படின்றத அதிமுக உணர்றாங்களோ இல்லையோ பாஜக உணர்றாங்க. ஏன்னா ஒரு சின்ன வாக்கு வங்கி கூட சிதறவிடக்கூடாது அப்படின்றதுல டெல்லி பாஜக தலைமை ரொம்ப ரொம்ப தெளிவா இருக்கிறாங்க. அதனாலதான் டெல்லியில பிரதமர் நரேந்திர மோடி தலைமையில நடக்கக்கூடிய கூட்டணி கட்சிகளுடைய ஆலோசனை கூட்டத்துக்கு வெறும் லெட்டர் பேட்ல இருக்கக்கூடிய சின்ன சின்ன கட்சிகளையும் கூட அவங்க அரவணைச்சு அழைச்சு உரிய மரியாதை அப்படின்றத கொடுப்பாங்க.
ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் போறது அப்படின்றது தேனி மாதிரியான அந்த பிராந்தியத்தில் இருக்கக்கூடிய பகுதிகளில் கடுமையான தாக்கத்தை கூட்டணிக்குள்ள ஏற்படுத்தும் அப்படின்றத பாஜக தலைமை உணர்ந்திருக்கிறாங்க. ஆனாலும் கூட இப்போ வேற வழி இல்லை, அவர் போய் சந்திச்சிட்டாரு. யாரை சந்திக்க கூடாதுன்னு பாஜக தலைமை நினைச்சுக்கிட்டு இருந்தாங்களோ அந்த சந்திப்பு அப்படின்றது நடந்துட்டதுனால ஓ பன்னீர்செல்வத்தின் மீது கடுமையான கோபத்துல இருக்கிறாங்க டெல்லி பாஜக தலைமை. அதே கோபம் எடப்பாடி பழனிசாமியின் மீதும் இருக்கு. ஏன்னா ஒரு சின்ன அட்ஜஸ்ட்மெண்ட் கூட இல்லாம கூட்டணியில எப்படி இருக்க முடியும்? திமுக கூட்டணியை பாருங்க, அவங்களுக்குள்ள எவ்வளவு பிரச்சனைகள் இருந்தாலும் ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுக்காம இருக்கிறாங்க. ஆனா இந்த கூட்டணியில் இருக்கக்கூடியவங்க இவ்வளவு பிரச்சனைகளோட இருந்தா நம்ம சட்டமன்ற தேர்தலை எப்படி அணுகிறது அப்படின்ற மாதிரியான ஒரு விதமான கசப்பான அனுபவங்களை தான் டெல்லி தலைமை அதிமுக தலைமை கிட்ட பகிர்ந்துக்கிட்டாங்க அப்படின்ற மாதிரியான தகவல்களா தெரியுது. ஸோ அப்கமிங் டேஸ்ல இது சம்பந்தமான நிறைய விஷயங்கள் ரொம்ப சுவாரஸ்யமானதா இருக்க போகுது. அப்படி இருக்கும் பட்சத்துல அதை நிச்சயமா நம்ம தனித்தனி வீடியோக்களா பார்க்கலாம். மற்ற ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.